ரசிப்பேன், அவ்வளோதான் ப்ரோ. நிறைய இருக்கு. கமெண்ட் பண்ணாமல் சைலண்டாக பார்த்தா வாட்ச் ஹவர்ஸ் ஏறுதா சிஸ்? வாட்ச் அவர் வரும் ப்ரோ. இப்போ நம்மளுக்கு வாட்ச் அவர் தேவையில்லை ப்ரோ. இது அந்த 400 வாட்ச் ஹவர்ஸ் எடுத்ததுக்கப்புறம் வாட்ச் ஹவர்ஸ் எல்லாம் நம்மளுக்கு காட்டாது ப்ரோ. சப்ஸ்கிரைப் வரும், அவ்வளோதான் ப்ரோ. வியூஸ் போகும். பாப்பா கலட்டு ஈரம் பண்ணி வச்சிருக்கிறேன். கலட்டு கலட்டு சாமி.
அம்மா தாத்து பெண்ண.
என்ன எடுத்துட்டியாக்கும்? கமெண்ட் பண்ணாமல் சைலண்டாக பார்த்தா வாட்ச் அவர் வந்து புதுசாக வாட்ச் அவர் எடுக்காமல் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும் ப்ரோ. எனக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் பாடுங்க. ஐயோ என்ன பாட சொல்லாதே, நான் கண்டபடி பாடி போடுவேன். எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்க ப்ரோ, நான் பாட மாட்டேன் ப்ரோ. இப்போ எழுது சாமி, போ போ எழுது ஓடு. ஏறும் ப்ரோ கண்டிப்பாக டாலர் ப்ரோ. நிஜமாலுமே 4000 வாட்ச் ஹவர்ஸ் எடுக்கணும் அப்படின்னா சைலண்ட் வாட்ச் அதிகமாக லைவ் போட்டுகிட்டே இருந்தோம்னா ஒரே மாசத்துல 4000 வாட்ச் ஹவர்ஸ் எடுத்துடலாம்.
நான் சயின்ஸ் நிறைய எழுதியிருக்கேன். இன்னைக்கு எழுதி
74ல் ஃபஸ்ட்டு ரோம் லெட்டர் எழுது. ட்ரூ ஆர் ஃபால்ஸா?
3 வரைக்கும்.
எங்க? ஓகே, ஹேண்ட் ரைட்டிங் நீட்டாக தான் இருக்குது. போ, இதே மாதிரி மெயின்டைன் பண்ணு.
அம்மா இது மாதிரி நிறைய எழுதி போட்டிருக்காங்க.
சரி, நான் வந்து கேட்குறேன், எல்லாமே படிக்கணும் உனக்கு, சரியா?
அம்மா இன்னைக்கு புக் பேக் இது முடிச்சதுக்கப்புறம் புக் பேக் எல்லாம் படிச்சு முடிச்சிடுறேன்.
ஓகே கோ.
இதுல வச்சுக்கோ. இது பக்கத்துல வச்சுக்கிறேன். உட்காரு இதுல இப்போ.
சாங் இது செம சாங்கு. ஆனால் நான் பாடவா இந்த சாங்கெல்லாம்? டாலர் ப்ரோ. கூவே நிம்முக்கு தேரே. ஞாயிற்றுக்கிழமை ஆனால் ஒரு நேரத்துக்கு 1000 ரூபாய் செலவாகுது பிரியாணிக்கு எங்க அண்ணன் வீட்டுக்கு போனால். ஓஹோ டாலர் ப்ரோ, இந்த சாங் பாடணுமா?
இப்போ உட்காந்து.
நம்மெல்லாம் பாடினா ஓடிடுவாங்க டாலர் ப்ரோ. சரி okay dollar bro, Santhanakumar bro, Senthil bro, night லைவ்ல பார்ப்போமா? பாப்பாவுக்கு வர சொல்லி தரணும். மாம்ஸ் வந்தாங்க, நீ மித்த நேரம் என்னமோ பண்ணு, பாப்பா படிக்கிற டைம் வந்து செல்லை எடுக்காத அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க அதிகமாக. இப்போ மாம்ஸ் வந்தாங்கன்னா எனக்கு திட்டு விழுகும். சாங் பார்த்துருக்கீங்களா? பார்த்ததில்ல, ஆனால் கேட்டிருக்கேன், நிறைய டைம்ஸ் கேட்டிருக்கேன். பார்த்ததில்ல, பார்த்துருப்பேன், ஆனால் எனக்கு ஞாபகம் இல்லை. ஓகே சிசா பாய். ஆமாம் டாலர் ப்ரோ, இன்னும் சற்று நேரத்தில் மாம்ஸ் வந்து விடுவார்கள். செல்லை பார்த்துட்டு இருந்தோம்னா எனக்கு பயங்கரமாக திட்டு விழுகும். மித்த நேரம் பார்க்குற பேசுகிறவனை ஏதாவது சொல்கிறேன்னா, பிள்ளை படிக்கும்போது உனக்கு படிப்பை விட உனக்கு இதான் செல்லு தான் முக்கியமானு பிடிச்சி கண்டமணிக்கே திட்டுவாங்க. அதுக்கு நான் இடம் கொடுக்கக்கூடாது, உடனே ஓடிடுறேன். ஈவினிங் எப்போ போடுறீங்க லைவு? 5:35 அந்த டைமில் போடுறேன் டாலர் ப்ரோ. டெய்லியும் தான் போட்டுட்ருக்கிறேன். ஏன்னா இப்போ கொஞ்ச நேரம் நான் வாக்கிங் போகிறேன்னா அதனால போடுறேன். ஹாய் பாமா சிஸ், வாங்க. வணக்கம் சிஸ்டர், வாங்க.
கொளிஞ்சி ஹாய் பாப்பா, டீ சாப்பிட்டியாச்சாமா? இல்லை இல்லை ப்ரோ, இன்னும் சாப்பிடல. டீலாம் கிடையாது ப்ரோ. நேராக நீ பிரேக்ஃபாஸ்ட்டு தான். பாமா சிஸ் அப்படிங்கிறாங்க. வணக்கம் பாமா சிஸ்டர். அதனால டெய்லி லைவ் போடுறேன் ப்ரோ. டெய்லி வாக்கிங் போகிறேன்னா அதனால முடிக்கிறப்ப வர்றீங்க. ஆமாம், முடிக்கிறப்ப வர்றாங்க. ஹார்ட் எடுத்துக்கோங்க. ஓகே சிஸ்டர், எடுத்துக்கிட்டேன் எடுத்துக்கிட்டேன். லைவ் முடிக்கிறப்ப வர்றீங்க பாமா சிஸ்டர். நான் இன்னும் இவ்வளோ நேரம் லைவ்ல தான் இருந்தேன். இப்போ தான் லைவை ஏய் லைவை முடிக்க போகிறேன். ஹாய் டாலர், டீ சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க பாமா சிஸ்.
இது மேல புக்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம். இங்க இருக்கிறது ஏதாச்சும் புக்ஸ் எல்லாம் எடுத்து இது மேல வச்சுக்கலாம். இது நம்ம புக் ஸ்டாண்ட், ஓகே.
பாமா சிஸ் அப்படிங்கிறாங்க.
இப்படி நம்ம இப்படி தேவைப்பட்ட புக்ஸஸ் எல்லாம் எடுத்து இப்படி வச்சுக்கலாம். இப்போ ஒரு எடுத்து பேக்ல வச்சுட்டு ஒரு புக் தான் வைக்கணும்.
ஓகே கலை, போய் ஒர்க்கு நான் பாருங்க, நைட்ல பேசலாம்.
எடுத்து இங்க வச்சுக்கிறேன்.
ஆமாம் சிஸ்டர், மாம்ஸ் திட்டுவாங்க சிஸ்டர், அதான் எஸ்கேப் ஆகுறேன்.
கீழே உட்காந்து.
இவ்வளோ நேரம் ஃபோன் பார்த்துட்டு இருந்தா திட்டுவாங்க. உப்பு இருந்தால் தானே உணவு சுவைக்கும், நட்பு இருந்தால் தானே வாழ்க்கை இனிக்கும். கண்டிப்பாங்க. ஓகே ஓகே சொல்கிறாங்க. பாய் பாய் பாய். டீ சாப்பிட்டேன் டாலர் அப்படிங்கிறாங்க. ஓகே ஓகே, எல்லாருக்கும் பாய். கொழஞ்சி நல்லா இருக்குது உங்க கவிதை. உப்பு இருந்தால் தானே உணவு சுவைக்கும், நட்பு இருந்தால் தானே வாழ்க்கை இனிக்கும். மிகவும் அருமை, செம்மையா இருக்கு. ஓகே பாய் பாய், எல்லோருக்கும் பாய். அடுத்த லைவ்ல பார்ப்போம், சரிங்களா? சென்று வருகிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது கலை. பாய் பாய் பாய்.